என்னடா சத்தம் என்னென்னமோ வருது?
ஏம்மா, நாய் சனிக்கு வந்துட்டு இருக்குதுமா.
எனக்கு வந்த நாயா?
சனிக்கு வந்த நாய் கத்துது ஏம்மா.
என்னடா சத்தம் வேற வேற வருது?
என்ன வேலையில இருக்குதோ ஏம்மா? இதெல்லாம் பார்த்தா வேலை ஆகாது ஏம்மா.
விட மாட்டேன், அவனை விட மாட்டேன். சொல்லுங்க, அவ எதை கொடுத்து மயக்கினாலும் தெரியல மொழியே.
ஏவா
அவ தொடையில வச்சாலும் வடியில வச்சாலும் தெரியலடா.
வார் வண்டியில வச்சாலும் தொழில் வச்சாலும் அது நம்மளுக்கு அவசியம் கிடையாது.
என்னடா
நம்ம புள்ள உள்ளத்தாங்கிறான்.
அப்படியா?
ஆ
கண்ணே
என்னங்க?
கேக்குதா?
கண்ணே ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
ஆஹா, அருமையான பாட்டு,
பாப்பா
அருமையான பாட்டு.
கண்ணே ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
என்னையா
கண்ணான வெள்ளம் கட்டெரும்பு அறிஞ்சிருக்கு அதுக்கு
எறும்பு செய்யும் நீ குறும்பு செய்ய வந்தாயோ?
உள்ளே என்னவோ பண்ண.
கண்ணே ஊஞ்சலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணான வெள்ளம் கட்டெரும்பு அறிஞ்சிருக்கு அதுக்கு.
கண்ணே உட்டலைக்குள்ள கட்டெரும்பு.
காட்டியாரு
பையன் அப்புறம் பாத்து அருமையான பாட்டுடி.
நானா பாய எதிர் வளர்த்து போடு.
பையன் எங்க இருக்கா தெரியுமா? தாச்சி வீட்டுல இருக்கிறான். பாட்டு கேக்குதா? பாட்டு குத்திட்டு என்னடா ஏண்டா உங்க தொல்லை தாங்க முடியலடா.
ஏம்மா, இந்த தொல்லையம்மா சாந்த ஐயா அம்மா, நம்ம புள்ள உள்ளத்தான் வரான்.
அப்படியா?
கண்ணே
கவுந்தா கூப்பிடு.
என்னங்க?
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம்.
என்னடா
நாடி சொன்ன பாட்டே பாடல.
அவனை விட மாட்டேன்.
டான்ஸ் ஆட சொல்ல டான்ஸ் ஆடி இந்த ஊர்ல சேர் வச்சுன்ற பேர் இருக்கணும்.
சேர ஓடிக்கிறேன், என் காலை உடச்சுட்டு போறடி பாவியா.
காலு கொஞ்சம் கொஞ்சம் இதுதான் உடையாம இருக்கணும். பூஜம்.
கண்ணி ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாங்க, ஒரே ஒரு மாங்கலையில ஒரே ஒரு மாங்கா. பழைய எனக்கு கொட்டை உனக்கு, மா பழைய எனக்கு கொட்டை உனக்கு.
ஏம்மா, உன் புள்ள
அந்த கொட்டியை பார்த்துட்டேன்.
ஏம்மா, ஏம்மா, ஆனா ஒண்ணு அந்த வாய்க்கால் கொட்டை எங்கேயோ பெரிய கொட்டை.
அந்த பட்டு வாங்கி கொட்டாது அடிப்பேன். கொட்டை வந்து
4.5 4.5 கிலோ இருக்கும் மாதிரி நீங்க அங்க பெல்லு பூச்சி இந்த பேர்
எனக்கு அப்படியே எரியுது.
தங்கமி, ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு தென்னை மரம், ஒரே ஒரு தென்னை மரத்துல ஒரே ஒரு தென்னங்கொலை, ஒரே ஒரு தென்னங்கொலையில ஒரே ஒரு தேங்காய், ஒரே ஒரு தென்னங்கொலையில ஒரே ஒரு தேங்காய்.
எங்க பாத்துட்டாவ
காய் எனக்கு தண்ணி உனக்கு, தேங்காய் எனக்கு தண்ணி உனக்கு.
எவ்வளவு பொழுது என் புள்ளை மயக்கிட்டான்.
ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு ஒரே ஒரு தோப்புல ஒரே ஒரு தென்னை, ஒரே ஒரு தென்னை மரத்துல ஒரே ஒரு தேங்காய். எனக்கு தண்ணி உனக்கு.
தண்ணி
தலையெழுத்துறா தலையெழுத்துறா
எங்க வந்து தண்ணியா? தண்ணி நின்று 10 வருஷம் ஆகுது. சாட்சி வந்தா தண்ணி வா பண்ண.
பைத்தியக்காரா பைத்தியக்கார மாதிரி
பையன் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
என்னங்க சொல்றியா மாமா? ஊ சொல்றியா?
பாருமா.
என்னடா அப்படியே சோகத்துல வரான்.
சூத்து கிடைக்கிறேன். சூத்து கிடைக்கிறேன்.
என்னுடைய மகனை காப்பாத்துறாங்க வந்தா உன் தொல்லை தாங்க முடியலையே, தாங்க முடியலையா, தாங்க முடியல.
ஏம்மா, எனக்கு இப்பதான் தெரியுது உன் புள்ளையா இப்படி போயிட்டு இருக்கிறான்.
எனக்கு எரியுதுடா அப்படியே, எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
அப்பனே இந்த கோலத்துல இருக்கிறான், புள்ளையா இருக்க மாட்டான்.
டேய், அவன் படிச்சு வந்தான்.
நாட்டுக்கு மன்னரா மன்னர்.
மன்னர் செய்யற வேலை,
சோத்து பேசாக்கதான் சோத்து
மன்னர் செய்யற வேலையா இது?
அதானா முக்கியம். டேய்
ஏய், வாயா, சும்மா இரு, எனக்கு அப்படியே கோவம் வருது. டேய், இனிமே விட மாட்டேன்.
வாழ வைக்கிறான்.
இப்பவே கதவை உடைக்கிறேன், அவங்களை பிரிக்கிறேன்.
நம்மள அவ்வளவு இருப்பாங்க.
ஏய், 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 ஏய்.
எட்டு ஓடி வா.
என்னப்பா பண்ற?
கீழே விழாம புடிக்கிறா
இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து புடுறா.
உச்சாரி பாரு கேஸ்.
வராங்க, பட்டுன்னு வந்து புடிக்கல,
கீழே விழுந்துட்டுனா என்ன பண்றது?
ஒன்னும் மாட்டாங்க. என்னங்க, நம்ம வீட்டுல நம்ம சந்தோஷமா இருக்கிறோம்.
ஆமா, யார் எட்டு வச்சிருப்பாங்க?
உள்ள வந்து யார் எட்டி வச்சிருப்பா? எனக்கு யார் வந்திருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
யாரு?
அது வந்தவங்களை கூட விட்டுரு, கூட ஒரு தெருநாய் கூட்டின்னு வந்திருக்கோம்.
நாயா?
அந்த தெருநாய் போற வர வழியில லாரி அடிச்சு சாவுமோ, அது கார் அடிச்சு சாவுமோ.
நானா?
இன்னைக்கு வேற பைக்ல வந்துக்குது. இந்த ஓச்சேரியில இருந்து குடிமல்லூர்ல போற வழியில எதனா அடிச்சு சாட்டு சாவு.
ஐயோ, எனக்கு வண்டி வேணாட்டப்பா, வண்டி வேணாம், ஒண்ணு வேணாப்பா.
அதுக்கு என்ன நாளையில இருந்து இப்படிதான் வரணும் கூத்துக்கு.
நான் விட மாட்டேன் அவளை. அவளை எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
கனி,
என்னங்க
ஏமா எப்படி சாபம் கொடுக்குறான்
யாரு உன்னை எட்டி வச்சிருந்தாலும் சரி, உன்னை எட்டி வச்ச காலை இப்ப உடைக்கிறேன்.
நான் இருக்கிறதா
யாருன்னு பாத்துனாங்க?
காலை ஓடி
சீக்கிரமா வாத்தால் படாதீங்க சரியா?
சரி, இப்பதான் ஒண்ணு கூடாதா?
மென்டல் லாகிமா இருக்கு. ஓ, யாரு வந்துருக்காங்க பாத்துட்டு முதல்ல.
சரியா?
ஆ
தாய், நீங்கள் எப்பேற்பட்ட மகாராணி?
ஜீவா
பாப்பா வா
இது என்ன வீதி இது?
கணிகர் வீதி.
வந்து காலை ஓடிய அப்புறம்
டேய் பூஜத்தை ஓடிப்பான்.
டேய் டேய்
காலை ஓடிக்கிறேன்.
தாய், இப்பேற்பட்ட மகாராணியின் பாதம் இது என்ன வீதி இது?
சொல்ற கணிகர் வீதி
கணிகர் வீதி என்றால் விலை மாதர்கள் வசிக்கக்கூடிய வீதி.
என்னது?
இந்த வீதியிலே உங்கள் பாதம் படலாமா?
பட வச்சுட்டியே.
ஏன் சுத்தி வச்சு பேசுற?
என்ன?
சாத்தாவா செவிலியா விடு.
டேய்
என்னாகுது? ஒண்ணும் கிடையாது.
மாத்திரை போட்டியா வீதி மாத்திரை.
இது
டேய் டேய், தேவடியார் வீடு என்று கொச்சையாக பேசாது.
என்ன
ஏன்
ஏமா
அதற்கென்று ஒரு மகத்துவமே இருக்கிறது.
அதுக்கு வேற மகத்துவம் இருக்குதா?
ஆமாம்.
தேவடியாளுக்கு மகத்துவம் உண்டு.
டேய் டேய், தேவர்க்கெல்லாம் அடியால்
என்ன மகத்துவம் தேவடியாளுக்கு?
தேவர்க்கெல்லாம் படியால்
தேவடியால் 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 சொல்லி கொழாய் சண்டில் தேவடியா தேவடியால முடிஞ்சிச்சு.
சொல்லி வர்ற தத்துவத்து இதுக்கு தான் அயல்நாடு போனார்.
காரணம் யாரு?
பட்ட படிப்பு படிக்க படிச்சுட்டு வந்துடுறாச்சே.
ஐயோ
என்ன ஊரு? என்ன ஊரு? தேவடியா தேவடியா என்ன ஊரு?
சும்மா தான் இரா. நான் தான் பேசுறேன்ல, எங்கடா என்ன பேச முடியா நீ?
யா நின்னு எடுத்துக்கல, ஒண்ணும் பண்ண முடியாது.
டேய் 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 டேய்,
சும்மா இருக்க மாட்டேன்.
நான் உனக்கு கலப்பி
எங்க அப்பா இவ்வளவு கோபமே வராது, எப்படிடா வந்த?
எல்லாம் உன்னால தான்டா, எல்லாம் உன்னால தான்.
என்ன பண்ணுவோம்? காரணம் கத்தா நீ ஆயிட்ட.
ஏ
தேவடியா விட்டு கொண்டே வந்த எப்படியா? அப்பாவே கூட இருந்தா சரியா போயிடுச்சு.
டேய் ஏண்டா எங்க குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம் அது?
இது எப்பேர் பட்ட பணப்பாட்ட குடும்பமோ?
டேய் டேய் தாய், ஒரு மகன் நகர்வலம் சென்றிருக்கிறார் என்றால் சென்ற மகன் எப்போது திரும்பி வருவான் வருவான் என்று தாய் மீது வழி வைத்து காத்துக் கொண்டிருக்க வேண்டும்.
என்னடா காத்திருக்கணும்.
மகன் எப்ப முன்ன போவான், நம்பி எப்ப பின்னாடி வருவான், பின்னாடி ஓடியா?
டேய் நீ நல்லது செய்தா நான் அரண்மனை இருந்திருப்பேன். நீ செய்வது தகாத செயல்.
என்ன செயல்?
நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
ஒரு நாட்டு மக்களின் குறையை தீர்ப்பது தகாத செயல்.
இது தாசி வீடுடா. உனக்கு என்ன வேலை இங்க?
தாயே, யாராக இருந்தால் இந்த குறை ஒன்று தானே.
அதுதானே
அனைத்து வீதிகளிலும் குறையை தீர்த்து வைத்துக் கொண்டிருந்து கடைசியாக வந்தது கணிகர் வீதி.
தீர்த்துட்டேன்.
ஆஹா,
இந்த பெண்ணிற்கு ஏற்பட்டிருக்கும் குறையை நான் ஒருவனே தீர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
நீ தீர்த்தது போதும் குறைய அரண்மனைக்கு போவோமா?
ஏன் பக்கத்து வீட்டுல போய் தீர்த்த?
அப்படியெல்லாம் விட்டு விட்டு வர முடியாது.
ஏண்டா
அபியே
அவ எங்க போக போறேன்னு சொன்னான்.
ஏய் யாருவா? தேவடியா விட்டு தேவடியா விட்டு பணம் மட்டும் ஏன் போகணும்?
ஏன் போகணும்?
பணம் தலைமுறை வேணும்.
வேணும் போலாம்.
இது எப்படி போலாம்? எப்படி போலாம்? பணம் மட்டும் எப்படி போலாம்?
என்னங்க
தேவடியாமா, தேவடியா,
நீ எதுக்கு பயப்படுற? நீ பயப்படுற? நீ ஏன்டா பயப்படுற?
தேவடி வந்துட்டாமா? ஐயோ தேவடி வந்துட்டாலம்மா.
என்னடா அப்படி பண்ணிட்டாங்க?
என்னங்க யாருங்க அது வெளியே யாரு வந்துக்குதுன்னு போய் பாத்துட்டு வாங்கன்னா யாருங்க அவ பால்வாடி ஆயா?
ஏய் என்ன பண்ணு பால்வடி ஆயிட்டாங்க.
ஆயா ஆயா, சரி விடு.
ஏய் என்ன பார்த்து பால்வாடி ஆயாடுற
என்னங்க அவன் தான் பால்வாடி ஆயா? இவன் யாருங்க மோட்டு பத்து மூஞ்சி?
என்னடா
ஐயோ போட்டு
உன்னுதான் சொல்றான் தேவடியா ஓட்டு பத்தல மூஞ்சியா.
ஏய் கண்ணி, வந்திருப்பது என்னுடைய தாய் தந்தையர்கள்.
யாருங்க அது? அப்படியா?
எனக்கு தாய் தந்தை என்றால் உனக்கு மாமியார் பாரு.
மாமியார் தானே?
கிராமத்திலேயே யாருமே அவங்க மாமியாருக்கு அப்பேற்பட்ட மரியாதை கொடுத்துட கூடாது.
சைலண்ட் சைலண்ட்.
இந்த சிறுகரும்பு சீமையில எந்த சக்காத்தி கொடுக்காத அளவு மரியாதை தரேன். ஓரமா
மாமியாருக்கு
ஏம்மா
இவன் மரியாதை வாங்குறதுக்கு தானே வந்திருக்கிறான்.
மரியாதைன்னா இப்படிதான் கொடுக்கணும் அப்படின்னு
உனக்கு மரியாதை.
ஆமா பாத்துக்கோங்க, எல்லாரும் பாத்துக்கு எப்படி மாமியாருக்கு மரியாதை தரேன் எல்லாரும் பார்த்து கத்துக்குவீங்க.
உன்னை பார்த்து கத்துக்கணும் இந்த ஊர்ல இருக்கிறவங்க.
பாப்பாங்க.
ஆண்டியா
ஏய் நல்லா இருக்குதுமா.
என்ன நல்லா இருக்குது? ஏய், என்னடா அவன் ஆண்டின்னு துணி வரான்.
ஆண்டிய தோணா போற.
என்ன பார்த்து ஆண்டின்னு சொல்றடா அவன்.
ஏமா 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 இன்னொரு வாட்டி மரியாதை கூட
ஏய், என்ன தேவனார் வாட்டி மரியாதை கூட அவன் மரியாதை வாங்க வந்திருக்கிறான். என்ன பார்த்து ஆண்டின்னு சொல்றடா அவன்.
நல்லா இருக்குதுமா.
ஏய், என்ன வந்து ஆண்டின்னு சொல்றடா?
கோச்சிக்காத வாடா விட்டு நான் பாத்துக்கிறேன்.
எப்படி சொல்லா நீ? ஏய், என்ன வந்து ஆண்டி சொல்றடா?
ஐயோ நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேம்மா.
என்ன பார்த்து ஏய்,
ஏண்டா எங்க அத்தையை புடிச்சுங்கிற பின்னாடி அடிச்சு.
ஐயோ கோவமா பாரு, தொட்டு பிடிக்கிறேம்மா.
என்ன கோவம்? என்ன
என்னங்க இங்க வா.
என்ன பார்த்து பார்த்து
ஜீவா, வாடா இங்க.
ஏன் பட்டு குஞ்சே இங்க வா.
டேய் கண்ணா, வாடா.
ஓய சாறு குஞ்சு இங்க வா.
செல்லம், டேய் வாடா.
ஓய மிளகா குஞ்சு வா.
டேய் கண்ணா,
ஓய கருப்பு குஞ்சு இங்க வா.
சரி நிக்கா போதா நிக்குவா.
என்னடா?
என்ன இது கொஞ்சம் கொஞ்சம் நிக்கிறீங்க?
ஏய்,
பாட்டு கொஞ்சம் செல்ல கொஞ்சம் நிக்கிறீங்க. இதெல்லாம் பார்த்தா வேலை வாத்து. உனக்கு உன் புள்ள வேணும், உனக்கு உன்னுடைய கணவர் வேணும்.
என் மகன் வேணும்.
பார்த்தா வேலை வாத்து.
என்னடா கத்தி திட்டுற?
இப்ப அறக்கிறேன், ரெண்டு போலவ பொழக்கிறேன்.
எதை எத்தாளுக்கு
இத்த அறக்கிற தேசம் இவரமா பாகம் பாகம் பிரிக்கிறேன், ரெண்டு பாகமா.
ஆடா இங்க ஆறுடா. ரெண்டு பாகமா பிரிடா. பிரி.
முதல்ல மேல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஆமா, நெஞ்சு வெட்டு, நெஞ்சு உனக்கு.
நெஞ்சு வெட்டுறேன், நெஞ்சு உனக்கு அத
ஏய் குட்டி ஹார்ட்.
குட்டி ஆட்டியா மேல முடிஞ்சு போச்சா?
ஆமா ஆமா, கீழே வா.
இப்போ ரெண்டாவது பாகம் அடியில வர்றேன்.
ஆ ஹே
இத்த வெட்டுறதே சரி. இவரக்கமா இவா காலை வெட்டுறமா, காலை உனக்கு அத
எனக்கு
புஜண்டா.
புஜம் புஜம் உட போறதில்ல. இத்த அறகிறமா
இங்க இருக்காத. ஓட்டியோகத்துல கோயாளுக்கு ஆறு போய் போல போலன்னு.
ஆயா
ஏண்டா என் புள்ளி பங்கு போடவனா வந்தேன் நானு.
ஏம்மா இச்சா கறக்குதுமா.
ஏய், வந்திருப்பது தாய் தந்தை.
அத்தையும் மாமாவும்.
பால் பழம் கொடுத்து பண்ணையிலே உறங்க வைத்தால் உன் மடி வசப்பட்டு விடுவார்கள்.
என்னடா இப்படி மாறிட்டாங்க?
ஆமாங்க,
எதை பார்த்து மயங்கினா தெரியல, எதையும் வச்சுட்டாவோ.
இப்போதே பால் பழத்தை தயார் செய்ய.
நீ உள்ள போங்க. எப்படி திருமணத்திற்குண்டான சம்மதத்தை வாங்க முடியுமோ அத்தன்மை போல் நான் வாங்கிட்டு வரேன். நீ போ.
இப்ப நான் ஒண்ணு கூடாது.
மாமனார் மாமியார் வந்துருக்காங்க போ.
என்னடா தேவா, இதுவேடா
ஐயோ அடி போயிட்டு வந்து
சீக்கிரம் வரியா?
படிச்சா? இதுயா படிச்சா?
உன்னை விட்டு போறதுக்கே மனசுலடி அபியே.
அப்படிதான் இருக்கும் மார்கழி மாசம் இல்ல.
சீக்கிரம் வந்துடுறியா?
ஏம்மா இவன் சொன்ன மாதிரி
வந்துரு போ.
பாத்து இருப்ப
மார்கழி மாசம் நாய் அலாற மாதிரி அலாரம்.
போயப்பா.
டேய் ஜீவா, டேய் அம்மாவை பாருடா, திரும்பி கூட பார்க்க மாட்டேன்டா.
அம்மா முக்கியம் கிடையாது இப்போ.
அபி.
இப்ப
பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குதுடியே.
அப்படிதான் இருக்கும்.
உன்னை விட்டு போக முடியல, இங்கே நிக்கிட்ட ஒரு வாரம்
அதுக்குதான் இங்க ஸ்டேஜ் புளியா மரத்து பக்கத்துல போட்டுக்கிறாங்க பாரு. போய் புளியா மரத்தை கட்டி பிடிச்சி போத்துக்கு போ.
ஒரு வாரமா நிக்கிட்டா சீக்கிரம் வந்துருந்தா ஒண்ணு கூட இந்த
போ, சீக்கிரமா வந்துடுறேன். இல்லைன்னா அது மேல மாடு சனி
ஏய் ஜீவா, டேய் டேய், இங்க பாருடா, உன்
ஒண்ணு கூட சீக்கிரம் வரியா?
போ.
அம்மாவை பாருடா. டேய் ஜீவா, டேய், என்னடா திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றா.
உன் புள்ளைய போய் போய் மாடி சரிக்கு போறதுக்கு போய் நிக்க சொல்லிக்கிறான்.
அபி
ஏய், சூத்து பண்ணு போடா.
சூத்த முன்னு போடாவா?
என்னடா என்ன மரியாதை?
ஒரு நாட்டு இளவரசர்.
உண்மையாலுமேமா பசங்க இருக்கிறானுங்க, நல்லா இருப்பானுங்க. இந்த லவ்னு ஒண்ணு எப்ப பண்றானுங்களோ அப்பதான் அவங்க அப்பா அம்மா எதனா வேலை விட்டு மாதிரி, ஏய் குட்டி முடியலடா அம்மால, இன்னைக்கு ஒரு நாள் ரேஷன் கடைக்கு போயிட்டு வாடா, கயிறாக வச்சுட்டு எதனா வாங்கிட்டு வாடான்னு சொல்லி பாறான். ஏய் உங்க அத்தா ஓடு செடின்னு வாங்குவோம். இதுவே அவங்க ஆள் போன் பண்ணிட்டு பாரு, டார்லிங் எங்க இருக்கிறீங்க? அது சூத்து பேர் சக்குது பாரு, அந்த பைக் எடுத்து போவானுங்க. எத்தனை போய் நேரம் எங்கன்னா புளியா மரத்துல விட்டு மச்சான் வாய் கால் வந்து போச்சு.
அதுல சேர்த்துக்க வை. என்ன பத்தி என்ன பண்ற என் புள்ளைய?
ஏமா ஒரு நாட்டு இளவரசர் சூத்த முன்னு போடான்றா.
போடான்றா.
விடலாமா?
விட மாட்டேன்.
அவளை நம்மளால பார்க்கறோம்.
அவனா நானா பாக்குறேன்.
அத்தை
ஏய், மரியாதை மரியாதை. யாருக்கு யாருடி அத்தை? என்ன வந்து அத்தனை கூப்பிட உனக்கு என்ன தகுதி இருக்குது? தகுதி இல்லாத.
என்னடியா நீ அந்த ஆளை வச்சுங்கிற என்ன?
ஏய் அடியே அடியே,
ஏம்மா, ஆனா உங்க ஜோடி போட்டு சூப்பரா இருக்கும்.
யாரு
இல்ல நீ என்ன அந்த ஆளு ஓய் ஓய் ஓய்ன்றாங்க.
நீ சும்மா தான் வேண்டாம் படுப்பாடி. என் புள்ளி நான் இட்டு போலான்னு வந்து.
சரி விடு, உங்க ஆளா குத்தா.
ஏய், மரியாதை கட்டுப்படு மரியாதை.
ஏம்மா கூட்டக்கூடாது.
என்ன பார்த்து அத்தனை சொல்றடா?
அவளை புடிச்சுக்கின்னு ஏறிய என்ன விடுமா?
விட மாட்டேன். டேய் டேய் டேய், இருடா, டேய், அவசரப்படாத, நான்
நான் பாத்துக்கிறேன். என்ன விட்டு
ஏய்
இருக்கிறேன். டேய் இருடா, டேய் டேய்
நானா
ஏய்
டேய், இருடா, டேய் டேய்
அடி
சிரிக்கிறாமா? அவ சிரிக்கிறாமா? சிரிப்பாடா சொல்லுமா?
டேய்,
பாடி பாடியா
ஏய்,
இருடா
வா.
ஏய் இருடா, உன்னை பார்க்க சொல்லி எனக்கு ஒரு ஞாபகம் வருதுடா.
இருடா, டேய்
என்ன பார்க்க சொல்லவா?
ஆமா,
ஓ,
நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஞாபகத்துக்கு வராரா?
ரஜினிகாந்த்லாம் இல்ல, இந்த மாங்காய் தோப்பு காவல் ஒருத்தர் வச்சிருப்பாங்க, பாத்துக்கிறியா?
என்ன?
மாங்காய் தோப்புக்கு காவலா?
ஆமா, மாமரத்துக்கு அடியில கட்டில் போட்டு அவர் படுக்க வச்சு ஒரு கொம்பு குத்துட்டு இருப்பாங்க.
ஆஹா.
அந்த மாங்காய் தோப்புல எதனா ஆடு மாடு மேயத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கா, அவர் அந்த கட்டில் விட்டே இறங்க மாட்டாரு.
ஆ
இவர் மாதிரி இருப்பாரா?
இந்த கட்டில் மேல பத்துக்குனே
ஆ
அதே மாதிரி அங்க உட்காந்துக்கினே உன் மகாலி
விட மாட்டேன் அவளை.
வாடா போடா சப்ப.
பாத்தியாடா?
நானா சப்பா?
அப்படி சொல்லு நீ.
என்ன பார்த்து சப்பாடு சொல்றேன்.
எங்க சேத்தா பாரு உன்னை. சப்பையா சப்ப.
ஏம்மா விடக்கூடாது.
அத்தை
ஏய், மரியாதை கட்டண மரியாதை. யாருக்கு யாருடி அத்தை? உனக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன அத்தனை கூப்பிடு? உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஏய்,
தகுதி தராதரம் பார்த்து வருவது காதல் கிடையாது அத்தை.
ஏய்
மனதோடு மனதாக ஒன்றாக சேர்ந்து விட்டோம். நானும் உங்களுடைய மகனும் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக காதலிக்கின்றோம். வெகு விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகின்றோம். நீங்க சம்மதம் தெரிவித்தால் திருமணம் நடக்கும்.
அந்த ஆசை கூட உனக்கு இருக்கா?
யாரு?
ஏன் அத்தை?
திருமணம் செஞ்சுக்கிறா சார், அந்த ஆசை அறவே மறந்துடு.
ஏன் ஏன்
இனி நடக்க விட மாட்டேன்.
விடு விடு.
யாரு நீ?
யாரு?
மூஞ்சடா இது, மூஞ்ச பாடுறா, தேய்ச்சி போன தார் ரோடு மாதிரி இருக்குது.
ஐயா ஷா.
மூஞ்சி நாள் எல்லாம் மூஞ்சி மூடிக்கிட்டான் அத்தை.
ஏய், அடி தொடப்ப கட்டு, தொடப்ப கட்டு, தொடப்ப கட்டுக்கு பட்டு குஞ்சு தேவைப்படுதா?
ஆ ஆ பட்டு குஞ்சு ஓடுவா, பட்டு குஞ்சா.
பட்டு குஞ்சு வேணுமா உனக்கு?
இந்த காலத்துல மூஞ்சா பாக்குறானுங்க.
அதான் என்ன பாக்கணும் தெரியல.
டேய் அடி உங்க பெல்ல.
என் புள்ள உன்னாண்ட வாங்கிட்டா வேணாம், விட்டுடு, விட்டுரு.
ஏமா ஏமா, அவ மூஞ்சி பாருமா. அந்த மூஞ்சி பார்த்தா என் சூத்துவாதே இருக்குமா.
எரியுதுடா.
அந்த மூஞ்சி பாருமா, கைவாத கக்கூசு மாதிரி இருக்கிறா.
மூஞ்சி ஆயுது.
இவன் வந்து நம்மளுக்கு மருமகளா?
எப்படி என்ன
இல்ல நான் என்ன கேக்குறேன்னு, எதை கண்டு இவ இவ்வளவு ஆட்டம் ஆடுறா?
நீ எதை கண்டிச்சாடுற? நீ என்னடி கண்டிச்ச?
நீ எதை கண்டு ஆடுற?
நீ எதை கண்டாடுற?
நீ எதை கண்டு ஆடுற?
நீ எதை கண்ட? நீ ஓவர் யாரு?
ஓடாறியா? ஐயா நீ ஆடுறியா?
நீ யாரு?
லலலா, லலலா.
லலலா, லலலா,
பைத்தியம் பைத்தியம்.
நீ எப்படி லலலா சொல்ற? என்ன பார்த்தா லலலா லலலா சொல்றடா. லலலா லலலா.
கம்பெனியே பைத்தியக்காரங்க மாதிரி தான் இருக்குதுடா பாவி.
ஐயோ,
கம்பெனியே பைத்தியக்கார கம்பெனி தான்.
நீ எதுடா பைத்தியக்காரங்க? என்ன பார்த்து லலலா சொல்றடா?
அவத்தார அவத்தார இதுல முத்திர பைத்தியத்தை தான்.
லலலா லலலா சொல்றடா. ஏய், மரியாதையா சொல்றேன், என் மகனை விட்டு விலகி போயிடு. அது உனக்கு நல்லது, எனக்கு நல்லது.
அத்தே
ஏய் வேணாம், என் அத்தனை சொல்ல உனக்கு தகுதியே கிடையாது. மானகட்ட என்ன
கடைசியா கேக்குறேன், உங்களோட வாயை திறந்து என்ன மருமகளே என்று அழைக்க முடியுமா முடியாதா?
நீ எத்தனை முறை கேட்டாலும் உன்னை என் வாயால மருமகளை அழைக்க முடியாது, முடியாது, முடியாது.
ஆட முடியாது, அழைக்க முடியாது. நீ என்ன பாத்துக்கலாம். வாடி ஆடி போட கையறியா உனக்கு கெட்டு வாரியா.
பார்க்கலாம் வாடி.
வாடி போட கையறியா உனக்கு கெட்டு வாரியா. நீ அத்தை என்னாட்டா ஆட்டரியா, நீ அட்ட ஒரு ஆளுடி அத்தை ஒரு கலரடி, என்னாட்டா உன்னாட்டா ஆட்டரியா. அடியே அடியே, நீ யாரு கிட்ட ஊரு கிட்ட தண்ணியாருக்கோ வடவா வடவா, நான் சூப்பர் போடி தாத்தடி
ஏய் ஏய், பார்க்கலாம் வாடி. நீ என்னடா பாரு? அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. ஓ, என்னை விட்டு போறேன், போவாதையா, என்னை விட்டு போகாதையா, என்னை விட்டு போகாதையா.
எப்பா செவிடா கிட்ட மாட்டிக்கிட்டாப்போ.
நான் நான் நான்
அட மூர்க்கா,
என்னை மறந்தாய்.
ஒரு
ஏன் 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 என் உயிரே?
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே?
ஓடியா
வயிற்றுல லேட்டா வந்தியா?
தெய்வத்தில் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை தொடலாமா?
தெய்வத்தின்
ஏன் டிஸ்டர்ப் பண்ணீங்க?
ஓ.
பாவி, நாங்க என்னடி தவறு செய்தோம்? எதற்காக எங்களை இப்படி சித்திரவதை செய்த?
நாளை நீங்க பாத்துக்கிறீங்களாமா? ஆள் எப்படி மோட்டு பத்துல இல்ல, வேற எதனா பாத்துக்கிறீங்களா? இல்லையே.
அடியே, என் மகனை விட்டு விலகி போகுது.
வந்துருவான். ஏய், என்னோட இடத்துக்கு வந்தது நீயா இல்ல நானா?
என்ன
இந்நாட்டு மகாராணியாக இருந்தா கூட ஆணவத்துல பேசியது யாரு?
நான் தான்.
நீ தானே. என்ன பார்த்து தாசி வேசி தேவடியான்னு சொல்லலாமா?
என்ன தேவடியால போய் தேவடியா தான் சொல்ல முடியும்.
யாரு தேவடியா? யார் தேவடியா?
நீ தேவடியா தானே, நீ தேவடியா.
ஏன் இடத்துக்கு வரக்கூடாது?
என் பிள்ளைய வளைச்சிட்ட, இன்னும் என்ன வளைக்க போற?
ஆ, ஒருத்தர் கிட்ட பேச சொல்ல எப்படி பேசணும்னு பார்த்து பக்குவமா பேசணும். இந்த காலத்துல இருக்கிற பசங்க கிட்ட ஏன்னா தெரியும்டி, தெரியும் எப்படி பேசணும்னு என்னை பார்த்து கத்துக்கோ.
ஐயோ, பக்கம் உனக்கு தான் தெரியும். தெரிஞ்சுட்டு சொல்லு சொல்லு.
ஒரு சின்ன குழந்தைகிட்ட போயிட்டு, டேய் தம்பி எப்படிப்பா இருக்கிற, நல்லா இருக்கிறியா, உன்னை அந்த ஊர்ல பாத்துக்கிறேன், சாப்பிட்டியாப்பா, நல்லா இருக்கிறியான்னு கேட்டா என்ன சொல்லுவான்?
நல்லா இருக்கிறம்பா, சாப்பிட்டம்பான்னு சொல்லுவான்.
சாப்பிட்டேன்னு சொல்லுவான்.
ஆமா.
அவங்ககிட்ட போய் ஏடா கூடமா அவன் சின்ன பையன்றதுனால எங்க அத்தா சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்டா சொல்லுவான்.
ஏய், நான் வேலை சாப்பிட்டேன்டா. அந்த பையன் சொல்லுவாண்டியம்மா.
சின்ன குழந்தைக்கே அந்த மாதிரி நிலைமைன்னா பெரியவங்க கிட்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசணும்.
ஆமா ஆமா.
இனிமே கத்துக்கிட்டு வரேன்.
கத்துக்கின்னு வர.
போடு, போடு. போடு, தேவடியா. போடு, பாவி, பாவி.
ஏய்,
அம்மா செவடியாம்மா, அம்மா செவடியா, அம்மா பல்லு.
யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? ஏய், அவங்க இந்நாட்டு இளவரசர் மன்னவர் மகாராணி.
ஆமாம்மா.
என்னை பார்த்து தேவடியான்னு கேக்குறாங்க. எங்க குடும்ப விஷயம் நாங்க பேசிக்கிறோம்.
ஆமா.
நீ யாரு?
நான்
கேவல் காவல்காரன் நாய்.
நானா நாயா?
என்னை பார்த்து தாசி வேசி தேவடியான்னு கேட்கலாமா?
ஐயோ, நான் கேட்கலம்மா.
கேட்கலாமா? கேட்கலாமா? ஓடு, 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 ஓடா, ஓட. ஏய், அங்கே உட்கார்றா. நான் கக்காவா போறா?
உட்காரம்மா.
ஓய்ந்து உட்கார்றா.
அப்பா கொல்லுங்கப்பா. ஐயோ, சூத்துல கல்லு குத்துருச்சு.
இதுக்கப்புறம் வரக்கூடாது,
கேட்க மாட்டேன். எப்படியோ வீட்டுக்கு வர மாட்டேன். இதுக்கு மேல
வாயே தரக்கூடாது. என்ன இது யார் இடம்?
தேவடியா இடம். ஐயோ, தெய்வம் தெய்வம்.
தெய்வத்தோட இடம்.
ஆமா ஆமா.
இந்த இடத்துக்கு வந்தது இதுக்கப்புறம் வார்த்தையே வரக்கூடாது.
தப்பு வராது.
என் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுங்க.
ஐயோ, வாய் பெருகாத போடி.